Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி முதன்முறையாக ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு சென்றிருந்தார். அதன் முக்கியத்துவம், தாக்கம் என்ன என்பதை அலசுவதற்கு முன் அங்கு பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்த்து விடுவோம். இந்திய கலாச்சாரத்தின் ஆலமரம் ஆர் எஸ் எஸ். அந்த ஆலமரத்தின் நிழலில் வளர்ந்தவன் நான் என்று மோடி குறிப்பிட்டார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைமையகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வருகை தந்த பிரதமர் மோடி அங்கு ரேஷிம்பாகில் அமைந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் நிறுவனர் ஹெட்கேவார், ஆர் எஸ் எஸ் உடைய இரண்டாவது தலைவர் குருஜி கோல்வால்கர் ஆகியோரின் நினைவிடம் அமைந்திருக்கும் ஸ்மிருதி மந்திருக்கு சென்று மரியாதை செலுத்தினார். அங்கிருந்த குறிப்பு புத்தகத்தில் தன்னுடைய கருத்துக்களை ஹிந்தியில் பதிவிட்ட பிரதமர் மோடி, இந்த நினைவு சின்னங்கள் இந்திய கலாச்சாரம் தேசியவாதத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. ஆர் எஸ் எஸ் இரண்டு வலுவான தூண்களில் இந்த நினைவு சின்னம் தேச சேவைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட லட்சக்கணக்கான ஸ்வயம் சேவகர்களுக்கு உத்வேகம் அளிக்கின்றன. பரம பூஜனீய டாக்டர் ஹெட்கேவார் மற்றும் பூஜ்ய குருஜியின் நினைவுகளை போற்றும் இந்த ஸ்மிருதி மந்திருக்கு வருகை தந்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். பின்னர் ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியில் உரையாற்றிய மோடி, நாட்டின் பல மாநிலங்களில் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்ட புத்தாண்டு தினம், வசந்த நவராத்திரி உள்ளிட்ட பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். பிரதமர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இன்று நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் புனித லட்சியத்தின் மற்றொரு விரிவாக்கத்துக்கான சாட்சிகளாக நாம் இருக்கிறோம். புனித ராஷ்டிர யஜ்யத்தின் போது இங்கு வந்திருப்பது என்னுடைய பாக்கியம். இன்று சைத்திர சுக்ல பிரதிபடா நாளாகும். புனித சைத்திர நவராத்திரி இன்று தொடங்குகிறது. இன்று மகாராஷ்டிர புத்தாண்டான குடி பாட்வா, உகாதி, நவரேஜ் தினம் கொண்டாடப்படுகிறது. சுதந்திரம் பெற்ற எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை தேசம் கொண்டாடும் தருணத்தில் ஆர் எஸ் எஸ் தன்னுடைய நூறாவது ஆண்டை நிறைவு செய்கிறது. இந்த சிறப்பான நாளில் ஸ்மிருதி மந்திருக்கு வரவும் டாக்டர் சாஹேப் மற்றும் குருஜிக்கு அஞ்சலி செலுத்தவும் வாய்ப்பு கிடைத்தது பெரும் பேராகும்.
मैं इन विभूतियों को नमन करते हुए देशवासियों को नवरात्रि और सभी पर्वों की बहुत बहुत बधाई देता हूं। साथियों, संघ सेवा के इस पवित्र तीर्थ नागपुर में आज हम एक पुण्य संकल्प के विस्तार के साक्षी बन रहे हैं।
குருஜியும் டாக்டரும் நாட்டுக்கு புதிய ஆற்றலை கொடுத்தனர். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு விதைக்கப்பட்ட சித்தாந்தத்தின் விதை இன்று உலகின் முன்பு மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. கொள்கைகளும் விழுமியங்களும் இந்த மரத்துக்கு உன்னதமான உயரத்தை கொடுத்துள்ளன. லட்சக்கணக்கான கரசேவகர்களே அதன் கிளைகள். இது சாதாரண மரம் அல்ல, இது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கமாகும். இந்தியாவின் அழியாத கலாச்சாரம் மற்றும் நவீனமயமாக்கலின் ஆலமரமாகும். சேவைக்கு மறுபெயர் ஆர் எஸ் எஸ்.
संघ को सेवा का पर्याय बना दिया है। साथियों, हमारे यहां हमारा शरीर परोपकार के लिए ही है, सेवा के लिए ही है।
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிலைகளில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தொண்டர்கள் தன்னலமில்லாமல் பணியாற்றி வருகின்றனர். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த தேசம் என்கிற இலக்கை நோக்கி இந்தியா பயணிக்கும் தருணத்தில் கடந்த நூறு ஆண்டுகளாக ஒருங்கிணைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் ஆர் எஸ் எஸ் மேற்கொண்டு வரும் தவத்தின் பலன்கள் இன்று வெளிப்படுகின்றன. நாடு சுதந்திரத்துக்காக போராடியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு என்கிற அந்த காலகட்டம் மிக முக்கியமானதாக இருந்தது. இப்போது நூறு ஆண்டுகளுக்கு பின் மற்றொரு மைல்கல்லில் ஆர் எஸ் எஸ் அடியெடுத்து வைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டத்தில் நம்முன் மிகப்பெரிய இலக்குகள் உள்ளன. அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கான வலுவான வளமான தேசத்துக்கு அடித்தளமிட வேண்டியிருக்கிறது.
ट्वेंटी ट्वेंटी फाइव से ट्वेंटी फोर्टी सेवन तक ये महत्वपूर्ण कालखंड, इस कालखंड में एक बार फिर बड़े लक्ष्य हमारे सामने।
இந்திய இளைஞர்கள் மத்தியில் சவால்களை மேற்கொள்ளும் திறன் அதிகரித்திருக்கிறது. பாரம்பரியத்தின் மீது பெருமை கொள்ளும் அதே நேரத்தில் புத்தாக்கங்களிலும் அவர்கள் ஈடுபடுகின்றனர். விளையாட்டு முதல் விண்வெளி வரை தேச கட்டமைப்பில் இளைஞர்கள் உத்வேகத்துடன் பங்கேற்று வருகின்றனர்.
आज भारत का युवा कितने कॉन्फिडेंस से भरा हुआ, उसकी रिस्क टेकिंग कैपेसिटी पहले के मुकाबले कई गुना बढ़ गई है। वो नए नए इनोवेशन कर रहा है। भारत के युवाओं ने मेक इन इंडिया को सफल बनाया है।
भारत का युवा लोकल के लिए वोकल हुआ है। खेल के मैदान से लेकर अंतरिक्ष की ऊंचाई तक राष्ट्र निर्माण की भावना से ओतप्रोत हमारे युवा आगे बढ़ रहे हैं।
பிரயாகராஜில் அண்மையில் நடைபெற்ற மகா கும்பமேளாவில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்றனர். இந்தியாவில் தயாரிப்போம், உள்ளூர் பொருள்களுக்கு முன்னுரிமை ஆகிய திட்டங்களை வெற்றிகரமாக்கியதும் இளைஞர்கள்தான்.
अभी हमने प्रयागराज महाकुंभ में देखा, आज की युवा पीढ़ी लाखों करोड़ों की संख्या में महाकुंभ में पहुंची और इस सनातन परंपरा से जुड़कर गौरव से भर उठी।
தேசம் முன்னேற்ற பாதையில் பயணிக்க வேண்டுமென்றால் காலனிய மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டியது அவசியம். அந்த வகையில் அடிமை மனப்பான்மையுடன் உருவாக்கப்பட்ட இந்திய தண்டனை சட்டத்தை கைவிட்டு பாரதிய நியாய சன்ஹிதாவை நாங்கள் அமல்படுத்தினோம். வசுதைவ குடும்பகம், அதாவது உலகம் ஒரே குடும்பம் என்கிற நமது தாரக மந்திரம் இன்று உலகின் அனைத்து முனைகளையும் எட்டியிருக்கிறது. உலகின் எந்த மூலையில் இயற்கை பேரிடர் நடந்தாலும் இந்தியா முழுமனதோடு உதவுகிறது. பெரும் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு உதவ ஆபரேஷன் பிரம்மா நடவடிக்கையை இந்தியா முன்னெடுத்திருக்கிறது.
अभी आपने कल ही देखा है, म्यांमार में इतना बड़ा भूकंप आया है। भारत ऑपरेशन ब्रह्मा ऑपरेशन ब्रह्मा के तहत वहां के लोगों की मदद के लिए सबसे पहले पहुंच गया है।
ஏழைகளுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சையை உறுதி செய்வது அரசின் கொள்கையாகும். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனைகளின் எண்ணிக்கை மும்மடங்கு அதிகரித்திருக்கிறது. மருத்துவ படிப்பு இடங்களின் எண்ணிக்கை இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோடானு கோடி பேர் இலவச சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் எழுபது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. மக்கள் மருந்தகங்கள் மூலம் நடுத்தர வர்க்கத்தினருக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கின்றன. தேசத்துக்கு சிறந்த மருத்துவர்களை வழங்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏழை குடும்பங்களை சார்ந்த மாணவர்களும் மருத்துவர்களாக வேண்டும் என்ற நோக்கத்தில் தாய்மொழியில் மருத்துவ படிப்பை வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நவீன மருத்துவ அறிவியலுடன் பாரம்பரிய மருத்துவமும் ஊக்குவிக்கப்படுகிறது என்றார் பிரதமர் மோடி.
மோடி உரை நிகழ்த்திய போது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், முன்னாள் பொதுச் செயலாளர் சுரேஷ் பையாஜி ஜோஷி, மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவீஸ் ஆகியோர் உடன் இருந்தனர். அந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் தங்களுக்காக எதையும் தேடுவதில்லை, தேசத்துக்காகவே பணியாற்றுகின்றனர். ஆர் எஸ் எஸ் அமைப்பை பொறுத்தவரை சேவையே வாழ்வின் லட்சியம். தன்னலமற்ற சேவை என்கிற ஆர் எஸ் எஸ் இன் கோட்பாட்டால் ஈர்க்கப்பட்டு மாதவ் நேத்ராலயா கண் மருத்துவ நிறுவனம் பல்லாண்டுகளாக மக்களுக்காக பணியாற்றி வருகிறது என்றார்.
अपने जीवन को सार्थक बनाना, अपने जीवन को निरामय बनाना, अपने जीवन को स्वस्थ बनाना, ये सारा करने के लिए जो जीवन की दृष्टि चाहिए वो जीवन की दृष्टि ही है। और उस जीवन के दृष्टि का सारा उसमें वर्णन है सेवा।
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நாக்பூரில் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் அம்பேத்கர் பௌத்த மதத்தை தழுவிய இடமான தீக்ஷா பூமிக்கும் வருகை தந்தார் பிரதமர். அங்கு வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கரின் அஸ்திக்கு அவர் மரியாதை செலுத்தினார். பின்னர் நாக்பூரில் கோல்வால்கரின் நினைவாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நிறுவப்பட்ட மாதவ் நேத்ராலயா கண் மருத்துவ நிறுவனம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புதிய விரிவாக்க கட்டடத்துக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு மோடி வருவது இதுவே முதன்முறையாகும். இரண்டாயிரமாவது ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அப்போது பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் ஹெட்கேவார் நினைவிடத்துக்கு வருகை தந்திருந்தார். அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு வந்துள்ள இரண்டாவது பிரதமர் மோடிதான். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தீக்ஷா பூமிக்கு வந்த மோடி இப்போது மீண்டும் வந்திருக்கிறார். நாக்பூர் பயணத்தின் போது சூரிய மின்சக்தி பாதுகாப்பு மற்றும் வான்வெளி நிறுவன வளாகத்தில் புதிதாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் ட்ரோன் சோதனை தளம் மற்றும் அதிநவீன ட்ரோன் ஓடுபாதையும் பிரதமர் திறந்து வைத்தார்.
ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு பிரதமர் மோடி சென்றதன் முக்கியத்துவம் என்ன?
ஆர் எஸ் எஸ் தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாடும் தருணத்தில் ஆர் எஸ் எஸ் ஹெட் குவார்டர்ஸுக்கு பிரதமர் மோடி சென்றிருப்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். தேர்தலுக்கு முன்னாலே என்ன நடந்ததுன்னு எல்லோருக்கும் தெரியும். மக்களவை தேர்தலுக்கு முன்பாக ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் இடையில் அவ்வளவாக ஒருங்கிணைப்பில்லை, ஒற்றுமை இல்லை. அதனால என்ன பலன் கிடைத்தது, தேர்தலில் ரிசல்ட் எப்படி வந்தது, அதையும் நாம பார்த்தோம். தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தொன்பதாம் தேதியிட்ட இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் ஜே பி நட்டாவுடைய இன்டர்வியூ வெளியாகி இருந்தது. அந்த இன்டர்வியூல ஒரு இடத்துல நட்டா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆக்சுவலா அப்படி சொல்லியிருக்கவே கூடாது, ஆனால் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஒரு காலத்துல பிஜேபி இந்த ஆர் எஸ் எஸ் போன்ற சங் பரிவார அமைப்புகளை சார்ந்து இயங்கியாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த அமைப்புகள் அத்தனையும் தாண்டி மிக பிரம்மாண்டமான முறையில் மோடி என்பவரே வளர்ந்து நிற்கிறார். அதனால சங் பரிவார அமைப்புகளின் துணையின்றியே பிஜேபி செயல்படக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டது அப்படின்னு. இது ஜே பி நட்டாவுடைய பொலிட்டிக்கல் கேரியர்ல அவர் கொடுத்த மிக மோசமான இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூட பலன் என்ன அப்படிங்கிறது தேர்தல் ரிசல்ட்ல வெளிப்பட்டது. பிஜேபியினால தனித்து மெஜாரிட்டி பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவானது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் எண்டுல பாலக்காட்டில் வைத்து ஆர் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்தது, கோஆர்டினேஷன் மீட்டிங். அதுல ஜே பி நட்டாவே போயிருந்தார். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் அங்கே இருந்தார். ஆர் எஸ் எஸ் அத்தனை லீடர்ஸ் அங்க அசம்பிள் ஆயிருந்தாங்க. அதே போல பிஜேபி அத்தனை லீடர்ஸும் அசம்பிள் ஆகி இருந்தாங்க. B J P all India general secretaries எல்லாருமே அங்க வச்சு அவங்க கரெக்ஷன் போட்டாங்க. தங்களுக்கு இடையில மனக்கசப்பும் கருத்து வேறுபாடும் ஏன் ஏற்பட்டன, எதனால்? ஸோ பாட்டில் நெக்ஸை ஐடென்டிஃபை பண்ணாங்க, ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. இனிமேல் கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக இருப்பது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்கவுங்க திரும்ப அவங்க வந்த இடத்துக்கு திரும்பினாங்க. பிரசிட்ட யாரும் பேசல, களத்துல வேலையை காட்டினாங்க. அதற்கு பிறகு என்ன ரிசல்ட் வந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஹரியானால யாரும் எதிர்பார்க்கல பிரம்மாண்டமான வெற்றி. அதே போல மகாராஷ்டிரத்துல வெற்றி, அதே போல டெல்லியில் வெற்றி. இது எல்லாத்துக்கும் பின்னால ஆர் எஸ் எஸ் உழைப்பும் இருந்தது. சோ இப்ப இந்த ஒரு ஒரு லைன்ல இப்ப பிரதமர் மோடி ஆர் எஸ் எஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கு சென்றிருக்கிறார். இது வந்து ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை மேலும் வலுப்படுத்தும். அதற்கான மிக முக்கியமான சமிக்கையாகும் இது ஒண்ணு. அதோடு மட்டுமல்ல, பிஜேபிக்கு புதிய தேசிய தலைவர் எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் பொழுது ஆர் எஸ் எஸ் ஹெட் குவார்டர்ஸுக்கு மோடி சென்றிருக்கிறார். நிச்சயமா யாரை தேசிய தலைவராக போடுவது அப்படிங்கிறத பற்றி மோகன் பாகவத்துடன் அவர் உரையாடல் நிகழ்த்தி இருப்பார். சில ஐடியாஸ், சில இன்புட்ஸ் அவருக்கு கிடைத்திருக்கும். ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்ல முடியும், ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்ட் கொண்ட ஒருவர் தான் தேசிய தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லலாம்.
ஏற்கனவே புரந்தேஸ்வரியுடைய பேர் அடிபட்டது, அதை வந்து நாம ஒரு வீடியோவாகவே வெளியிட்டு இருக்கிறோம். ஆனால் புரந்தேஸ்வரிக்கு ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டு கிடையாது, அதையும் நாம சொல்லி ஆகணும். ஆனால் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் முன்னை காட்டிலும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் நெருங்கி வந்திருப்பது, இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டோட கூடின ஒருவர் தேசிய தலைவராக அறிவிக்கப்படலாம். அநேகமாக மனோகர்லால் கட்டர் தேசிய தலைவராக அறிவிக்கப்படலாம் என்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. சோ எப்படினாலும் ஒரு ஆர் எஸ் எஸ் டச் இருக்கிறவங்க, ஆர் எஸ் எஸ் பேக்ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு தான் இனிமேல் பிஜேபியில ஒரு பெரிய வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு நாம் யூகிக்க முடியும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப டெல்லியில சீஃப் மினிஸ்டர் ரேகா குப்தா கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டு கொண்டவங்க, ஏபிவிபி ப்ராடக்ட். அதே போல ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் எல்லாத்துலயும் சீஃப் மினிஸ்டரா, அதே போல டெப்டி சீஃப் மினிஸ்டர்ஸா வந்திருக்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல ஆர்எஸ்எஸ் ஓட தொடர்பு கொண்டவர், அவங்க தான் ப்ரொமோட் ஆயிருக்காங்க. பட் அதே நேரத்துல இன்னும் இதுக்கு மாறான சில விஷயமும் இருக்கு. இப்ப ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டே இல்லாத ராஜீவ் சந்திரசேகர் கேரளத்தினுடைய மாநில தலைவராக ஆக்கப்பட்டிருக்கிறார், அப்படியும் வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு பரவலா ஆர்எஸ்எஸ் டச் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை என்பதை நோக்கி பிஜேபி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால ஒரு பழைய ஆர்எஸ்எஸ் காரர் பிஜேபியினுடைய தேசிய தலைவராக ஆக்கப்படலாம், அது மனோகர்லால் கட்டராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதெல்லாம் இந்த ஹெட் குவார்டர்ஸ் விசிட்டினுடைய முக்கிய விளைவுகளாக இருக்கும் அப்படின்னு நான் யூகிக்கிறேன்.
பிரதமரோடு ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு ஃபட்னவிஸும் சென்றிருக்கிறாரே, அடுத்த பிரதமர் தயாராகிறாரா?
அதாவது ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸுக்கு ஃபட்னவீஸ் போனதுனாலேயே அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஃபட்னவீஸ் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ் நாக்பூர் அமைந்திருப்பது மகாராஷ்டிரத்துல. மகாராஷ்டிரத்தினுடைய முதல்வராக தேவேந்திர ஃபட்னவீஸ் இருக்கிறார். இப்ப மகாராஷ்டிரத்துக்கு பிரதமர் வருகை தருகிறார் அப்படின்னா அவரோட முதல்வர் என்கிற முறையில ஃபட்னவீஸ் அக்காம்பனி பண்ணுவார். அவரோட போனதுனாலேயே அவர் இனி அடுத்த பிரதமர், எதிர்கால பிரதமர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் பிரதமர் ஆவதற்கான சகல தகுதியும் கொண்டவர் ஃபட்னவீஸ், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் ஆர் எஸ் எஸ்ல புடம் போட்டவர், பெரிய ராஜதந்திரி, அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அவர் வந்து இப்போ முதல்வர் ஆக்கப்படாமல் இருந்திருந்தால் அவர் தான் தேசிய தலைவர் ஆகியிருப்பார்.
சோ ஒரு மிடில் ஏஜ்ல பிஜேபி மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான கட்சிக்கு தேசிய தலைவராக கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர் ஃபட்னவிஸ்னா எதிர்காலத்தில் அவர் பிரதமரும் ஆகலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்ப ஆர் எஸ் எஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கு போயிட்டனாலேயே எதிர்கால பிரதமர் சொல்லிட்டு இருக்கிறது தப்புங்கிற. அவருக்கு தகுதி உண்டு, ஒரு காலத்துல ஃபட்னவிஸ் பிரதமர் ஆகலாம், ஆவார். அதற்கான வாய்ப்புகளையும் அவர் பெற்றிருக்கிறார். அந்த அளவுக்கான அவர் ராஜதந்திரி, அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பிரில்லியன்ட், அதனால எந்த சந்தேகமும் கிடையாது. பட் அதே நேரத்துல யோகி ஆதித்யநாத்தையும் மறந்து விடக்கூடாது. இப்ப வந்து மோடிக்கு அடுத்து யார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அதுல யோகி முன்னிலை பெறுகிறார் அப்படிங்கறத மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு யோகி வந்து ஸ்டாலினை பற்றி கருத்து சொல்லுகிறார், நேபாளத்தை பற்றி கருத்து சொல்லுகிறார். நேபாளில மன்னராட்சியை மீண்டும் கொண்டு வரணும்னு யோகி சொல்லுகிறார். அந்த கருத்து நேபாளத்துல வலுவடைகிறது. மன்னராட்சியை மீண்டும் கொண்டு வர கோரி அங்கிருக்கக்கூடிய சனாதனிகள், ஹிந்து சமயத்துல ரொம்ப தீவிர பற்றாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சோ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரும் லீடராக யோகி ஆதித்யநாத் எமர்ஜ் ஆகி வருகிறார். சோ இம்மிடியட்லி ஆஃப்டர் மோடி யார் அப்படிங்கிற கேள்விக்கு கிட்டத்தட்ட பெரும்பாலானவர்களுடைய முதல் பதிலாக வருவது யோகி, அதுக்கப்புறம் தான் அமித்ஷாவே. பட் தேவேந்திர ஃபட்னவிஸுக்கு இன்னொரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அவருக்கு ஏஜ் நிறைய வயசு இருக்கு. ஒருவேளை யோகிக்கு பிறகு யார் அப்படிங்கிற கேள்வி ஒரு காலத்துல எழும் இல்லையா, அன்றைக்கு தேவேந்திர ஃபட்னவிஸ் என்பது பதிலாக இருக்கும்.
நூற்றாண்டு கண்ட இயக்கங்களில் பிளவுபடாமல் இருப்பது ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். இது எப்படி சாத்தியம்?
ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இதுவரைக்கும் எத்தனையோ இயக்கங்கள், அமைப்புகள், ஏன் கட்சிகள் நூறாண்டு தாண்டி வந்திருக்கின்றன. ஆனால் பிளவே படாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி தொடங்கியதோ அது போலவே இன்றைக்கு கட்டுக்கோப்பாக இந்த ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. சோ ஆர் எஸ் எஸ்ல பிளவே வரல. எது இந்த ஆர் எஸ் எஸ் இவ்வளவு கட்டுக்கோப்பாக இணக்கமாக வைத்திருக்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு நேரு முரணான
சுயமரியாதை இயக்கமும் உருவானது.
ஹிந்து சமயத்தையும் சனாதனத்தையும் பாரதிய விழுமியங்களையும் வலியுறுத்தக்கூடிய ஆர் எஸ் எஸ் அவை அனைத்தையும் தீவிரமாக எதிர்க்கக்கூடிய
சுயமரியாதை இயக்கமும்.
ஒரே ஆண்டில் தான் உருவாகினது. ஆனால் திராவிடர் கழகம் உடைந்தது. அதிலிருந்து வெளியே வந்த அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் உடைந்தது, அதிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கினார். திராவிட முன்னேற்ற கழகம் உடைந்தது, அதிலிருந்து வெளியே வந்த வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். ஆனா இங்க ஆர் எஸ் எஸ் விஷயத்துல அந்த மாதிரி எதுவும் கிடையாது. கொஞ்சம் கூட சிந்தாமல் சிதறாமல் இன்றைக்கும் அப்படியே அன்று கண்ட மேனி அழியாமல் இன்றைக்கும் இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? ஒன்னே ஒண்ணுதான், சித்தாந்த பலம். அதை சார்ந்தவர்களுக்கு அந்த சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய அளவற்ற நம்பிக்கை, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கை. அதுதான் இப்ப திராவிடர் கழகத்திலேயே தான் அண்ணாதுரை இருந்தார். ஒரு ஸ்டேஜில் வெளியில வந்ததும் அவர் அந்த சித்தாந்தத்திலேருந்து வெளியில வர்றார். பெரியார் இருந்தபோது கூடவே அவருடன் சேர்ந்து நாத்திகத்தை சொன்ன அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்ல ஆரம்பித்தார். நாத்திகத்தை கைவிட்டார். பெரியாரின் கோட்பாட்டிலிருந்து ஒண்ணு கைவிட்டார். அதுக்கப்புறம் திராவிட நாடு, நேரு கொண்டு வந்த சட்ட திருத்தம், பதினாறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சிகள் தடை செய்யப்படும் என்கிற சூழ்நிலை வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திராவிட நாடு என்கிற கோட்பாட்டையும் அண்ணா கைவிட்டார். அதுக்கு பிறகுதான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது அவர்களுடைய கோட்பாடாகிறது. இப்படி ஒவ்வொன்னா கொள்கைகளை கைவிட்டே வந்திருக்காங்க. அதே போல கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் முரண்பாடுகள் முற்றிய போது எம்ஜிஆர் வெளியே வருகிறார். அது ஒரு நெகிழ்வுத்தன்மை கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம். திமுக உடைய அந்த ரொம்ப ஒரு கெடுபிடியான, ரொம்ப ரிஜிடான பல்வேறு விஷயங்களிலிருந்து அது ரொம்ப நெகிழ்வுத்தன்மையோடு இருந்தது. மூகாம்பிகை கோயிலுக்கு தங்கவாழ் தருகிறார் எம்ஜிஆர். தன்னுடைய அமைச்சரவையில் ஒரு பிராமணருக்கு இடம் தருகிறார். கடைசியில ஒரு பிராமணரே அதிமுகவுக்கு தலைமை தாங்கும் வாய்ப்பையும் அவர் தந்துவிட்டு செல்லுகிறார். அதற்கு பிறகு அதிமுகவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பிராமணர் தலைமை வகிக்கிறார். இத்தனைக்கு அது வந்து ஒரு திராவிட அரசியல் இயக்கம். அதன் தலைமையில மோர் தென் தேர்ட்டி இயர்ஸ் ஜெயலலிதா என்கிற பிராமணர் தலைமை பதவியில் இருந்தார். இப்படி நிறைய டேர்ன்ஸ் இப்படி அப்படிமா போயிருக்கு. ஆர் எஸ் எஸ்ல அப்படி எதுவும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதனுடைய கோட்பாடும் கொள்கையும் என்னவாக இருந்ததோ அதுதான் இன்றைக்கும். அப்படின்னா இவ்வளவு கட்டுக்கோப்பா இன்னைக்கு வரைக்கும் உடையாமல் இருந்தா ஒரே ஒரு காரணம், அதன் சித்தாந்தத்தில் சிதைவு கிடையாது. அந்த சித்தாந்தத்தை நம்பி உள்ள போறவங்க அந்த சித்தாந்தத்தை முழுமையாக நம்புகிறார்கள். அதுல அங்குலம் அளவுக்கு கூட அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுவதில்லை. சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அந்த சித்தாந்தத்தை நம்புகின்ற காரணத்தினால் மற்ற இயக்கங்களுக்கு ஏற்பட்ட அவலம் எதுவும் ஆர் எஸ் எஸ் ஏற்படவில்லை. சித்தாந்தத்தின் பலம் என்ன என்பதை உலகுக்கு காட்டக்கூடிய லிவிங் எக்ஸாம்பிளாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கம் இந்தியாவில் இருப்பதற்காக இந்தியர்கள் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும். ஒரு சித்தாந்த ஐடியாலஜினா அது எவ்வளவு பலம் வாய்ந்தது, அது எப்படி அத்தனை பேரையும் ஒன்றாக ஒரு பசை போல சேர்த்து வைத்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய உதாரணம். ஆர் எஸ் எஸ்ல எந்த தனிநபரும் கோல வச்ச முடியாது. அங்க தனிநபர் வழிபாட்டுக்கு இடம் கிடையாது. அங்க என்னைக்குமே டிரைவிங் சீட்ல சித்தாந்தம் தான் இருக்கும். அதற்கு பிறகுதான் மத்ததுதான். அவர்களை பொறுத்தவரையில தேசம் முக்கியம், பாரதம் முக்கியம். பாரதத்துக்கு அடுத்த ஐடியாலஜி ஹிந்துத்துவா, ஹிந்து ராஷ்டிரம். அதற்கு பிறகுதான் எல்லாமே தலைவர்கள் அது இது எல்லாம். அதுக்கப்புறம் எங்க வந்து தனிநபர் துதி இல்லையோ, எங்க பர்சனாலிட்டி கல்ட் இல்லையோ, அங்கு சித்தாந்தம் வாழ்வாங்கு வாழும். சித்தாந்தத்தின் முதல் எதிரி பர்சனாலிட்டி கல்ட், தனிநபர் வழிபாடு. ஒரு கட்சிக்குள்ளேயோ ஒரு இயக்கத்துக்குள்ளேயோ தனிநபர் வழிபாடு வந்தாச்சு அப்படின்னா அங்க சித்தாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய உயிரை விட்டு கொண்டு இருக்கிறது என்று பொருள். நாளைக்கு அந்த தனிநபர் செல்லா காசு ஆகிவிட்டார் என்றால் அந்த இயக்கமோ அந்த கட்சியோ அதுவும் காணாமல் போயிடும். ஆனால் சித்தாந்தத்துக்கு அழிவு கிடையாது. அதனால அந்த இயக்கம் வாழ்வாங்கு வாழும். இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய மகத்துவம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.